ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி என்ன பார்க்க போகிறோம்னா எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான் வைக்க போகிறோம். நல்லா ஃப்ரெஷ்ஷான கத்திரிக்காய். இது வந்து 1/4 கிலோவுக்கு மேலேயே இருக்கும். 1/4 கிலோ 20 ரூபான்னு சொன்னாங்க. 1/4 கிலோவோ அரை கிலோவோ தெரில. நல்லா ஃப்ரெஷ்ஷான கத்திரிக்காய், நல்லா சதை உள்ள கத்திரிக்காய். ஃபஸ்ட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை 4 பீஸாக கட் பண்ண போகிறோம். பூச்சி இது மாதிரிலாம் இருக்கனா நல்லா பார்த்துக்கிட்டுங்க. ஏன்னா 2-3 டைம் ஏமாந்துருக்கேன். இது மாதிரி கட் பண்ணும்போது நான் குழம்புல சேர்க்கும் போது பூச்சி இருந்தது, அந்த குழம்பே வேஸ்ட்டாக கீழே தான் கொட்டினேன். அது மாதிரி 2-3 டைம் நல்லா பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அதனால் நல்லா இது பூச்சியே இல்லை, ஒரே ஒரு இதில் மட்டும் தான் பூச்சி இருக்க மாதிரி இருந்துச்சு. கருப்பாக இருந்துச்சு, ஆனால் பூச்சி இல்லை, கருப்பாக இருந்துச்சு. கட் பண்ணி வீசிட்டேன். ஒரு கத்திரிக்காயில் 4 பீஸாக கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். நல்லா சதை உள்ள கத்திரிக்காய், விதை கூட இல்லை, லைட்டாக தான் விதை இருக்குது, அவ்வளோத்துக்காக விதை இல்லை. தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி செஞ்சிடலாம் வாங்க பார்த்துடலாம். அதுக்கு முதல்ல கடாய் அடுப்பு வச்சு நல்லா சூடாகணுன்னா எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு கத்திரிக்காய் வந்து நல்லா வந்து எண்ணெயிலே வதக்கிக்கலாம். இப்போ சேர்க்கும் போது பார்த்து சேர்த்துங்க, ஏன்னா தண்ணியோ நம்ம எண்ணெவோ நம்ம மேலே பட்டுரும். தண்ணி இருக்கனால நம்ம எண்ணெவும் மேலே பட்டுரும். அதனால் பார்த்து கவனமாக சேர்த்துங்க. ஏன்னா நம்ம கிட்டக்க சேர்க்குறதுனால மூஞ்சிலோ கையிலோ இதை மட்டும் எண்ணெய் பட்டுரும். அதனால் பார்த்து சேர்க்குறது ரொம்ப நல்லது. கத்திரிக்காய் நல்லா எண்ணெயிலே வதங்கணும், அந்த தோல்லாம் உறிஞ்சி வரணும். அந்தளவுக்கு எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். நல்லா 4 பவுடர் நல்லா திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எண்ணெயிலேயே எடுத்துக்கலாம். சுட்டும் செய்யலாம். சுட்டு செஞ்சு நான் இருக்கேன், சுட்டு செஞ்சு தான் என்னன்னு தெரில. ஆனால் இது மட்டும் நிறைய டைம் நான் செஞ்சுருக்கேன். எப்போ தேங்காய் அது மாதிரிலாம் அரைச்சி ஊற்றுவோம். இன்றைக்கி தேங்காய்லாம் வைக்கல, தேங்காய் இல்லாத குழம்பு தான் இது. சும்மா கொஞ்சமாக அப்படி வைக்கிறேன், நிறையலாம் இல்லை, கொஞ்சமாக வைக்கிறேன். ஃபஸ்ட்டு நல்லா 2 போட்டு நல்லா 4 4 போட்டு நல்லா திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இது மட்டும் செய்யும்போது செம்ம டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்குது. வந்து அப்பளம் தொட்டுக்களுக்கு வந்து அப்பளம் இது மட்டும் ஏதாச்சும் பொரியல் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நான் வந்து பாவக்காய் பொரியல் தான் இன்றைக்கி நம்ம வீட்டில். கத்திரிக்காய்லாம் நல்லா தோல் சுருங்குற அளவுக்கு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். எண்ணெயிலேயே ஊற்றின எண்ணெயே இல்லை. மறுபடியும் நான் வேறு 2 டைம் எண்ணெய் ஊற்றினேன். எண்ணெயெல்லாம் நல்லா உறிஞ்சி நல்லா வெந்துருச்சு. இப்போ அதே கடையில் குழம்பு தாளிச்சிடலாம் வாங்க. நம்ம தேவையான எண்ணெய் ஊற்றிடுச்சு, அதே கடையில் ஊற்றிட்டு கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சோன்னே ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துருக்கேன். பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிட்டு அந்த பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பக்கத்துலேயே டீ போடுறதுக்காண்டி பால் காஞ்சிகிட்ருக்கு. காலையிலே நல்லா பரபரப்பாக வேலை செஞ்சிகிட்ருக்கேன். வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். காலைல எப்போயுமே தோசை இது மாதிரி தான், மத்தியானத்துக்கு தான் சமைச்சிக்கிட்டு இருக்கேன் நான். இன்றைக்கி வந்து கொஞ்சமாக குக்கர்லேயே வச்சாச்சு சாப்பாடு. ரொம்ப லேட் ஆகிடுச்சு இன்றைக்கி. தூங்கி எழுந்ததே 7:30க்கு தான். அதனால் நல்லா சமைக்கணும், சீக்கிரமாக சமைக்கணும்னு சொல்லிட்டு குக்கர்லேயே இன்றைக்கி சாப்பாடு வச்சாச்சு. ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கிட்டேன். அதை கூடயே எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும்.
நாளைக்கு ஆடி 1 வேறு, வீடு க்ளீனிங் இருக்குது, நிறைய வேலை இருக்குது நாளைக்கு. இங்கே வந்து தேங்காய் சுடுவாங்க. போன டைம் நான் வீடியோ போட்டுருக்கலாம், இந்த டைம் வீடியோ எடுப்பானா என்னன்னு தெரில, சுடுவாங்களான்னு தெரில. போன டைம் நான் வந்து தேங்காய் சுடுறத வீடியோ எடுத்திருக்கேன், பார்க்காதவங்க போய் பாருங்கள் என்னோடதில். தேங்காய் சுடுற வீடியோ இங்கே வந்து சேலத்துலலாம் தேங்காய் சுடுறது தான் ஃபேமஸ். ஆடி 1 போது இந்த புதுசாக கல்யாணம் ஆனவங்க நிறைய பேர், புதுசாக கல்யாணம் ஆகணும்னு இல்லை, எல்லாருமே தேங்காய் சுடுறது தான் இங்கே வந்து ஃபேமஸ். அதுக்கு ஏதோ ஒரு கதை சொல்லுவாங்க, அதை மறந்துடுச்சு. இங்கே உள்ள இது அது ஏதோ ஒரு இது சொன்னாங்க, தெரியல அப்படி என்னான்ட்டு எனக்கு தெரில. தக்காளி வந்து 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அது கூட உப்பையும் சேர்த்துக்கலாம். சீக்கிரம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். சப்போஸ் நாளைக்கு தேங்காய் சுடுற மட்டும் தான் வீடியோ போடுறேன் உங்களுக்கு. என்னமோ அந்த தேங்காய் டேஸ்ட்டு வந்து நல்லா தான் இருக்கும், நல்லா இனிப்பாக சூப்பராக தான் இருக்கும். தேங்காய் வந்து தண்ணி ஊற்றி அதையும் வேக வைக்கலாம், அதுவும் நான் பார்த்தேன். அது வந்து அது மட்டும் கேள்விப்பட்டேன், ஆனால் செஞ்சதில்லை. செஞ்சு கேள்விப்பட்டேன், குக்கரில் வச்சு வேக வைப்பாங்க, அதுவும் நல்லா தான் இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் தேங்காய் சுடுறது இங்கே ஃபேமஸ்ஸு. மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு உள்ளே வந்து சர்க்கரை, பொட்டுக்கடலை, அவுள் இதெல்லாம் நிறைய உள்ளே போடுவாங்க. தேங்காய்க்குள்ளே தேங்காயோட தண்ணியை வந்து வடிச்சிட்டு உள்ளே இதெல்லாம் போட்டு ஒரு குச்சி, அது பேர் ஏதோ ஒரு குச்சி சொல்லுவாங்க, அந்த குச்சியை இது பண்ணி தான் அந்த குச்சியில் தான் சுடணுமா, வேறு எந்த குச்சிலையும் அதை சுடவே கூடாதாம் அப்படின்னு சொல்லுவாங்க. மசாலா வந்து மஞ்சத்தூள், கரம் மசாலா, காரத்துக்கு மிளகாத்தூள், மல்லித்தூள். மல்லித்தூள் வந்து முடிஞ்சிருச்சு. எப்போனா லாஸ்ட்டில் முடியும் போது வந்து டப்பாலாம் க்ளீன் பண்ணிவிட்டு கழுவிட்டு தான் அடுத்தது கொட்டுவேன். அதில் இது இவ்வளோ தான் 2 ஸ்பூன் போல் இருந்துச்சு, அதையும் சேர்த்துட்டு அதெல்லாம் கழுவணும். இன்றைக்கி பாதி வேலை நைட்லாம் இருந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணணும் வீட்டில். இப்போ ஆடி மாதம்னால ஆடி ஃபஸ்ட்டு வெள்ளி வேறு வருது. ரெண்டு ஆடி பிறந்து மறுநாளே ஆடி வெள்ளி வேறு வருது ஃபஸ்ட்லேயே. எப்போல்லாம் ஆடி வெள்ளி ஆடி செவ்வாய்லாம் சாமி கும்பிடணும். இப்போ வந்து புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா அந்த மசாலா கரையிற வரைக்கும் கிண்டி விட்டுட்டே இருக்கலாம். சில ஊரில் ஆடி மாதம் கூழ் ஊற்றுவோன்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் அந்த பழக்கமானு சொல்லுங்க, இங்கெல்லாம் பழக்கம் இல்லை. சாரி, இங்கே பழக்கம், என் தஞ்சாவூர்லாம் பழக்கம் கிடையாது இந்த கூழ் ஊற்றுறதெல்லாம். ஆவணி மாதம் தான் ஆவணி ஞாயிற்றுக்கிழமை, ஆவணி ஞாயிற்றுக்கிழமை அங்கே சாமி கும்பிடுவாங்க. கஞ்சி காய்ச்சி ஊற்றுறது எங்கள் ஊரில் சொல்லுவாங்க. ஆனால் இங்கே வந்து கூழ் ஊற்றுறதுன்னு சொல்லுவாங்க. இங்கே கூழ்னால் ராகி கூழ் ஊற்றுவாங்களாம் இங்கே. அங்கே வந்து வேறு நிறைய இதில் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் இருக்கும். ஒவ்வொரு மாட்டம் சாமி கும்பிடுவாங்க. அது மாதிரி அங்கே வேறு மாட்டம் சாமி கும்பிட்றாங்க, இங்கே வேறு மாட்டம் சாமி கும்பிட்றாங்க, அவ்வளோதான் வித்தியாசம்.
குழம்பு நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. இன்னும் நல்லா கொதிக்கட்டும். மூடி போட்டு மூடிடலாம். அதோட பச்சை வாடையெல்லாம் நல்லா போகட்டும். நல்லா குழம்பு கொதிச்சிக்கிட்டு இருக்கு. இதோட வந்து கத்திரிக்காய் வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து இப்போ தண்ணியாக இருக்குன்னு நினைக்காதீங்க. ரொம்ப குழம்பு ஆற ஆற ரொம்ப கெட்டியாயிரும். இப்போ இது கூட கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். 5 கத்திரிக்காய் 5 கத்திரிக்காய் உள்ளே சேர்த்துக்கலாம். முன்னாடி தண்ணியில் விளையாண்டுட்டு இருந்துச்சு கத்திரிக்காய், தவழ்ந்துட்டு இருந்துச்சு. இப்போ வந்து குழம்புல தவழ்ந்துட்டுருக்கு. அந்த காரம் அந்த புளிப்பெல்லாம் இறங்கி அந்த கத்திரிக்காய் சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். சாப்பிடாதவங்க கூட அந்தளவுக்கு கத்திரிக்காய் சாப்பிடுவாங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். குழம்புல சேர்த்துக்கிறது சுட்டுச்சு, சாரி எண்ணெயில் வதக்கி செய்கிறதுனால எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுதான் சைடிஷாக அப்பளம் வச்சு சாப்பிட்டோம்னா அடிச்சுக்கு செம்மையாக இருக்கும். நீ தேங்காய் இல்லாமல் தான் குழம்பு வச்சுருக்கேன். குக்கரில் சாப்பாடும் வெந்துருச்சு, விசிலும் வந்துருச்சு, ஆஃப் பண்ணிட்டேன். சும்மா சின்ன குக்கர்லாம் 1 லிட்டர் குக்கர் தான் அது. குழம்பு நல்லா கொதித்து வரட்டும். கத்திரிக்காய் நல்லா வெந்து அந்த நல்லாவே வெந்துருச்சு. அந்த மசாலாலாம் நல்லா இறங்கணும் கத்திரிக்காயில். அதோடய மூடி போட்டு மூடிடலாம், நல்லா வேகட்டும். ஒரு 5 நிமிஷம் ஆகிட்டே பார்க்கலாம் குழம்பு எப்படி இருக்குன்னு. பாருங்கள், சைடெல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு வாசனை குழம்பு. சூப்பரான கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. உண்மையிலே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கத்திரிக்காய் நிறையா வகை இருக்குது. கத்திரிக்காய் இந்த அளவுக்கு கத்திரிக்காய் இருக்க மாதிரி தெரியல. அந்த கோடு போட்ட ராம கத்திரிக்காய் சொல்கிறாங்க, அப்புறம் வந்து பிளாக் கலரில் கத்திரிக்காய், ஒயிட் கலரில் கத்திரிக்காய், அப்புறம் பச்சை கலரில் ஒரு கத்திரிக்காய் இருக்குது, நீல கத்திரிக்காயில் பச்சை கலர் இருக்குது. நிறைய கத்திரிக்காய் சந்தைக்கு போனால் ஏகப்பட்ட கத்திரிக்காய் வெரைட்டி இருக்குது. நான் இது இவ்வளோ கத்திரிக்காய் நான் பார்த்ததே கிடையாது. ஒரு 2-3 கத்திரிக்காய் பார்த்துருக்கேன், அவ்வளோதான். நீளமாக இருக்கும்ல அந்த கத்திரிக்காய் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒயிட் கலர் கத்திரிக்காய் நான் பார்த்துருக்கேன். மற்றபடி மற்ற கத்திரிக்காய் நான் பார்த்ததே இல்லை. குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சூடான சாப்பாடு போட்டுட்டு பக்கத்துலேயே கத்திரிக்காய் குழம்பு எவ்வளோ ஆறிடுச்சு பாருங்கள். இது சாப்பிடும் போது நல்லா கத்திரிக்காய் ஆறிடுச்சு. சரி, கத்திரிக்காய் ஆறிட்டால் குழம்பு நல்லா ஆறுனதுக்கப்புறம் எவ்வளோ தேன் போல் இருக்குது பாருங்கள். செம்மையாக இருக்குது. நல்லா சூப்பராக காரம் புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. செம்ம டேஸ்ட்டான குழம்பு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அந்தளவுக்கு தேன் போல் இருக்குது. சைடிஷ் வந்து பாவக்காய் பொரியல், பாவக்காய் கிரேவி. பொரியல்னு சொல்லலாம், கிரேவின்னு சொல்லலாம். நம்ம எப்படி தோணுதோ அப்படி தான் செய்யலாம், சொல்லிக்கலாம். இதான் நாங்கள் இன்றைக்கி உள்ள சமையல். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இதே போல் அடுத்த வேலை பார்க்கலாம். Okay, bye.